ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஊர் மாகாளியம்மன் கோவிலில் திருவிழா. அதில் இன்றைக்கி கோலப் போட்டி நடந்தது. இதுதான் ஸ்ரீ மாகாளியம்மன் கோவிலுங்க, நல்லூரில் இருக்குது. முதல்ல நம்ம கோவிலை சுற்றி பார்த்துக்கலாம். இன்றைக்கி எல்லாம் வந்து விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்காங்க, நாளைக்கு பூஜைக்கு தேவையான எல்லாத்தையும். இதுதான் மாகாளியம்மன் கோவிலோட உள்பிரகாரம். நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். எல்லாம் திருவிழாக்காக ரெடி ஆகிட்டுருக்கு. ஆளுகள்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளியில் வாசலை எல்லாம் வலிச்சு விட்டுருக்காங்க கோலம் போடுறதுக்காக. கோல போட்டியில் நிறைய பேர் கலந்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கோல போட்டி நம்ம லைவ் தான் போடலான்ட்டு இருந்தோம், போட முடியல. அதனால் இப்போ வீடியோஸாக உங்களுக்கு போட போகிறோம். இது வந்து நாம் போட்ட கோலம். நம்ம நாலு நீஸ் ரங்கோலிக்காக நான் கோல போட்டியிலையும் கலந்துருக்கேன், வீடியோஸும் எடுத்திருக்கேன். இந்த கோலம் நம்ம போட்டது சேனல் பெயரோடு வந்திருக்கு. கோல போட்டியில் கலந்துக்கிறதுக்கு முதல்ல சாமியை போய் தரிசனம் பண்ணிவிட்டு கும்பிட்டு வந்துட்டு எல்லோரும் கோல போட்டியில் கலந்துக்கலாம் வாங்க. சாமி கும்பிட்டாச்சு, நம்ம இனி போய் போட்டியில் கலந்துக்கலாம். கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற வாசலில் எல்லாத்துக்கும் அலாட் பண்ணியிருக்காங்க. இது நம்மளோட பிளேஸு. நம்ம இன்றைக்கி 3D effect கோலம் தான் போட போகிறோம். சாக்கில் சும்மா ரஃப்பாக வந்து ஃப்ளார் டிசைனுக்கு நம்ம வரைஞ்சாச்சு. 3 லைன்ஸ் போட்டுட்டு அவுட்டரில் சின்னதாக வந்து ஃப்ளார் டிசைனுக்கு ஒரு லேயர் வரைகிறோம். அதில் சென்டரில் 3D எஃபெக்ட்காக லைன்ஸ் போட்டுக்கலாங்க. இது போட்டாச்சு. நம்ம அடுத்த லேயரும் இது மாதிரி வரைஞ்சாச்சு. 3 லேயர் நம்ம வந்து 3D இதுக்கு வரைகிறோம். இதுக்கப்புறம் திரும்ப வேணும்னா ஒரு லேயர் நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா 4 கலருக்கு எக்ஸ்ட்ரா 4 கலர், லைட் கலரும் 4 கலர், டார்க் கலரும் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதை தான் 3D எஃபெக்டுக்காக நம்ம போட போகிறோம். இப்போ சென்டரில் நம்ம எப்பவும் போல் இந்த ரெட் கலர் ரவுண்டும் எல்லோ கலரும் டாட்டும் நம்ம வச்சுக்க போகிறோம்.
ரெட் கலர் நம்ம போட்டாச்சு. சென்டரில் ஒரு எல்லோ கலர் டாட் வச்சுக்கலாங்க. அடுத்து வர ரவுண்டுக்கு நம்ம க்ரீன் கலர் செலக்ட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கலர் காம்பினேஷன் இதில் ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்சம் எல்லாமே பிரைட் கலர்ஸாக நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ க்ரீன் வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம க்ரீனுக்கு அவுட்டரில் வர்ற லைன் வந்து பிங்க் செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பிங்க் பார்த்திங்கன்னா போடும்போது கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. அப்புறம் நம்ம அவுட்டர் லைன் எல்லாம் கொடுத்த பின்னாடி பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக வந்திருக்கு. இப்போ பிங்க் கொஞ்சம் பெரிய ரவுண்டுங்கிறதுனால நம்ம ஜல்லடை வச்சு யூஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இது சென்டருக்கு நம்ம ஒயிட்டில் அவுட்டர் லைன் கொடுத்துக்கலாம். எப்பவும் போல் லைன்ஸ் கொடுத்தாச்சு. இனி அடுத்ததாக வந்து 3D எஃபெக்ட்டுக்காக நம்ம கலர் சூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பெரிய கோலம், 2 hour அந்த மாதிரி டைம் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த டைமுக்குள்ளே போடணும். எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் வந்து ஹெல்ப்புக்கு அண்ணம்மான்னு ஒருத்தங்க பக்கத்து வீட்டு நெய்பர் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இப்போ அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாண்ட் வச்சு எடுக்காமல் ஃப்ரெண்டு ஒருத்தங்க மேகலான்னு சொல்லிவிட்டு அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களும் இப்போ ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. நம்ம லைவ் போட போகிறோம்னு நினச்சிட்டு இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தோம். இப்போ லைவ் போடுறதுக்கு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கோயிலில் நாளைக்கு தான் வந்து தீர்த்தத்துக்கு எப்போவும் போவாங்க. இன்றைக்கே தீர்த்தம் எடுக்கிறதுக்காக போயிட்டாங்க. காளியம்மன் கோயிலுக்கும் 2-3 கோயிலுக்கு இந்த மாதிரி தீர்த்தம் எடுக்கிறதுக்கு போயிருக்காங்க. இப்போ அதில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கோலப்போட்டியில் கலந்துருக்காங்க. இப்போ அவங்க எல்லோரும் கலந்துக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து 4 பேர் போடுறாங்க. அவங்க தீர்த்தம் மதியம் எடுத்துகிட்டு வந்த பின்னாடி அவங்களுக்கு மதியத்துக்கு மேலே ஒரு 6 பேர் போடுறாங்க. இப்போ அதனால் வந்து 2 பேட்சாக போடுறதுனால நம்ம லைவ் வந்து போட முடியல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நம்ம NPTயில் லைவ் போட்ட மாதிரியே நல்லா அரேஞ்ச் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ போடுற 4 பேரை மட்டும் நம்ம அப்படியே வீடியோ வந்து கவர் பண்ணியிருக்கிறோம். இப்போ அண்ணம்மாவும் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து இந்த கலர் பொடி எல்லாம் போட ஆரம்பித்தாச்சு. இப்போ நம்ம போட்டிருக்கிற 4 கலர் வச்சு தான் நம்ம போட போகிறோம். இப்போ நம்ம இந்த கலர் போட்டுட்டு இருக்கும்போதே பக்கத்தில் போட்டுட்ருக்கிறவங்களும் அதையும் நம்ம வீடியோ எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மா கோலம் போடுறாங்க. மாவு அரைச்சிட்டு வந்து பச்சரிசி மாவு அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு கோலம் போடுறாங்க. இது நிலவாசல் முன்னாடி அவங்க கொஞ்சம் பெரிய கோலமாக மா கோலம் மட்டும்தான் இப்போ போடுறாங்க.
புள்ளி நிறையா வச்சு இது போல் இப்போ போட்டிருக்காங்க. இப்போ அப்படியே நம்ம கோலத்துக்கும் வந்துக்கலாம். இப்போ ஃப்ளார் எல்லாத்துக்கும் கலர் பண்ணியாச்சு. நம்ம அவுட்டரில் வந்து ஒயிட் கலர் போட ஆரம்பிச்சாச்சுங்க. இதையும் நம்ம போட்டு முடிச்சுக்கலாம். அவுட்டர் லைனும் பூரா போட்டாச்சுங்க. திரும்பவும் இன்னும் ஒரு லேயர் வந்து இதே கலர் காம்பினேஷனுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது போல் வரைஞ்சிட்டு நம்ம சென்டரில் லைன் வரைஞ்சி 3D எஃபெக்ட்டுக்காக கலர் போட்டுக்கலாம். அதுவும் ஃபுல்லாக நம்ம கலர் போட்டாச்சு. பாருங்கள், ஃபினிஷ் பண்ணின பின்னாடி இதுவே சூப்பராக வந்திருக்கு. இது நம்ம இப்போ போட்ட உள் டிசைன் மட்டும். இனி வந்து ஒரு பாக்ஸ் பண்ணி அதுலேயும் அவுட்டர் ஃப்ரேம் வந்து நம்ம போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது நம்ம கோலம்? இந்த கோலத்தில் நம்ம மேலே வந்து அவுட்டர் போட ஆரம்பிக்கலாங்க.
இது போல் நம்ம லைன்ஸ் போட்டுக்கலாம். கோலம் முழுவதும் இதே மாதிரி நம்ம போட்டுக்கலாங்க. இதுக்கும் நம்ம வந்து கலர் கொடுக்கணும். இதுக்கு வந்து 3 கலர்ஸ் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபுல்லாக எல்லா பக்கமே நம்ம போட்டாச்சு. இப்போ இதில் கலர் பார்த்திங்கன்னா கார்னரில் பிளாக்கு, அதுக்கு அடுத்ததாக எல்லோ, உள்ளே வந்து ரெட் கலர், நல்லா பிரைட் கலராக செலக்ட் பண்ணியிருக்கோம். சின்னதாக ஒரு க்ரீன் கலரில் இதில் டாட் வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா ரவுண்டுக்கும் நம்ம போட்டுக்கலாங்க. ரொம்ப நேரமாக நம்ம சுற்றி சுற்றி போட்டாச்சு. 3D colour அண்ணம்மாவோட ஹெல்ப்பில் போட்டாச்சு. இது எல்லாமே நம்ம போடுறோம். கொஞ்சம் கால் வலி எடுத்துருச்சு, உட்காந்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இது போல் எல்லா ரவுண்டுக்குமே நம்ம இதே மாதிரி போட்டுக்கலாங்க. எல்லா ரவுண்டுக்கும் நம்ம போட்டாச்சு. அதுக்குள்ளே வீடியோ வந்து பக்கத்தில் இன்னொரு பொண்ணு போட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களையும் வந்து நம்ம எடுத்துகிட்டு வர சொல்லியாச்சு. இப்போ அவங்க அதை எடுக்கிறாங்க. ஒரு சின்ன பொண்ணு ஃபஸ்ட்டு வந்து சாக்கில் வந்து வரைஞ்சிக்கிறாங்க. சின்னதாக வரைய ஆரம்பித்து அதை கொஞ்சம் பெரிய கோலமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் இந்த மாதிரி லோட்டஸ் டிசைன் பேஸ் பண்ணி தான் போட்டுட்ருக்காங்க. அப்படியே சுற்றிலும் இருக்கிற எல்லா கோலத்தையும் ஒரு கவர் பண்ணிட்டு வந்துடலாம். பக்கத்தில் மாக்கோலம் போட்டவங்க இப்போ கலர் அடிக்க ஆரம்பித்து கலர் பண்ணிட்டாங்க. கோயிலை சுற்றி பார்த்துக்கலாம். கோயில் கிளப்புறம் வந்து ஒரு விநாயகர், மேற்புறமாகவும் ஒரு கன்னிமூல கணபதி, பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பைரவர் கோயில் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே முருகன் சன்னதி இருக்குது. வெளிப்பக்கமாக வர்ற இடத்துல நவக்கிரகர் சன்னதி இருக்குது. அப்படியே சுற்றி வந்து நம்ம போடுற கோலத்துக்கு வந்தாச்சு. கோலத்தை சுற்றியும் ஒரு ஆரஞ்சு கலரில் ஷேடு போட்டாச்சுங்க. அதை சுற்றி ரெட் கலரில் ஒரு ஷேடு கொடுத்தாச்சு. ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். அவங்க கொடுத்த சைஸ் அளவில் நம்ம ஒரு பாக்ஸ் பண்ணி ஃபினிஷ் பண்ணுறோம். ஆரஞ்சு கலருக்கு ரெட் கலரில் ஷேடு கொடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வந்து அவுட்டர் போட ஆரம்பிக்கலாம். ஷேடெல்லாம் நம்ம போட்டு முடிச்சாச்சு. அதுக்கு அவுட்டரில் எல்லோ கலரில் சிம்பிளாக ஒரு 1.5 இன்ச் சைஸ்க்கு நம்ம போட்டு அதுக்கு வந்து அவுட்டரில் ஒயிட் கலர் பார்டர் பண்ணிக்கிறோம்.
ஒயிட் பார்டர் பண்ணும்போதே நம்ம வந்து 4 கார்னருக்கும் இந்த மாதிரி ஒரு சின்ன டாட் வச்சு ஒரு டிசைன் போட்டுக்கிறோங்க. கார்பெட் மாதிரி இருக்கும். இதே மாதிரி 4 பக்கமும் போட்டுக்கலாம். 4 பக்கமும் போட்டுட்டு நம்ம எல்லோவில் வந்து பிளாக் கலரில் சின்ன சின்னதாக டாட் வச்சு ஹைலைட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதாங்க, நம்ம கோலம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நாளினி ரங்கோலிஸ் யூடியூப் சேனல்னு சொல்லிட்டு அதில் நோட் பண்ணியிருக்கோம். புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு வரப்போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோலம் பிடிச்சிருக்கா? இது போல் நிறையா ஃப்ரெண்ட்ஸு போட்ட கோலத்தையும் நான் உங்களுக்காக இதில் டிஸ்பிளே பண்ணுறேன். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். எந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் புதுசாக இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you friends.